வணக்கம் மக்களே, பிக் பாஸ் சீசன் நைன் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் சாண்ட்ராவுக்கு நல்ல ரோஸ்ட் இருக்குன்னு. ஆனால் பெருசாக எபிசோட் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரோஸ்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் சொல்கிறாரு, டூ ஹவர்ஸாக நான் இங்கே ஸ்டேஜ் நின்றுட்டே இருக்கேன், நீங்கள் உங்ககிட்ட இருந்து உண்மையை வர வைக்க முடியல என்னால், எதனா ஒன்றா மறந்துட்டேன்றீங்க, தெரிலன்றீங்க, உங்ககிட்ட எப்படி தான் பேசுறது, இந்த வாரம் ஃபுல்லாகவே இப்படியே தான் போயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அவர் கைக்கு வாட்டமாக இருக்குது பார்த்தீங்கன்னா பார்வதி, வினோத் இவங்க ரெண்டு பேர் தாங்க. எப்பவுமே கமருதீனை பேசுவார். இந்த தடவை என்ன தெரியல, கமருதீனுக்கு ரொம்ப அப்ளாஸ் கொடுக்குறாரு. இன்னொன்று வந்து இது நீ வந்து கவனமாக இருந்துக்கோ பார்வதிட்டுன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கைலாம் விட்டுட்டு போயிருக்காரு. பாவங்க பார்வதி, கமருதீன் வந்து ரொம்பவே நம்புறாங்க. ஸோ நேற்று விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்கில் வந்து கமருதீன் வந்து கடைசியாக உடச்சிருந்தா அவங்க வந்து இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. எடுத்த உடனே எல்லாரும் கூட சேர்ந்துன்னு அவங்கள டார்கெட் பண்ணதில் தான் அவங்க அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்க. ஸோ மற்றபடி அவங்க வந்து வேறு டாஸ்கில் வந்து கமருதீன் தோற்று போகிறதுக்குலாம் அவங்க வந்து எப்பவுமே ஃபீல் பண்ணதில்லை. அவங்க அதை வந்து விட்டு கொடுத்து தான் அவங்களுக்கு பழக்கமே. இது நல்லது நடக்குன்னா கண்டிப்பாக பார்வதி அதை லைக் பண்ண தான் செய்வாங்க. ஐயோ, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அரோராங்க. அரோராலாம் வந்து நான் எப்போவுமே வேலை செஞ்சுட்டே தான் இருக்கேன், வேலை செய்யாமல் இல்லைன்றாங்க. நம்மளே பார்த்துருக்கோம், ஒரு டைம் ஒரு நாள் கூட வேலை பெருசாக செஞ்சதே இல்லை. ஆனால் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அமைதியாக இருக்காங்க பாருங்க, அதுதாங்க ஏன்னு தெரில. இந்த விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேருக்கு வந்து ரொம்பவே முட்டு கொடுக்குறாருந்தாங்க சொல்லணும். அரோரா, திவ்யா, அப்புறம் விக்ரம், கனி, இந்த நாலு பேருக்கு விஜய் சேதுபதி எப்பவுமே முட்டு கொடுத்துன்னு தான் இருக்காரு. அவங்க தப்பு பண்ணால் கூட அதை பெருசாக கண்டுக்க மாட்டாரு. ஆனால் பார்வதி, வினோத் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த ரெண்டு பேரை தான் ரொம்பவே டார்கெட் பண்ணுறாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா விஜய் டிவி முடிவு பண்ணிட்டாங்க, பார்வதிக்கும் வினோத்துக்கும் கண்டிப்பாக டைட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள தொட்டுக்கணும், ஏதாவது அடிக்கிறதுக்கு ஆள் வேணுன்றதுக்காக ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க போல தோணுது. என்னதான் ஃபேன்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கு அதிகமாக இருந்தாலுமே பட் போகிற போக்கு பார்த்தா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் டைட்டில் கிடைக்காது. அவங்களுடைய ஹோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா திவ்யா, கனி, விக்ரம் இல்லை கமருதீன், இந்த நாலு பேரில் யாருக்கா தான் கொடுப்பாங்க. சபரி கூட பெருசாக வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் அடுத்தடுத்த வாரங்களில் எப்படி நடக்குதுன்னு. நன்றி மக்களே, வணக்கம்.